2026 கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 2025 கூட்டெழுத்து 9ல் முடிஞ்சது. இப்போ 2026 1 3 அப்படின்ற இலக்க எண்ணோட ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். இது எப்படி மேம் இருக்கும் கடகராசி நேயர்களுக்கு?
அற்புதமாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026 வருடம் உங்களுக்கெல்லாம் அமோகமாக இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு ஆரம்பிக்கிறேன். சரி, இந்த நம்பரை ஃபஸ்ட்டு சொல்லிடுவோம். கடக ராசி நேயர்களுக்கு 1ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் எப்படி வேலை செய்யும்? 1ஆம் நம்பர் இவங்களுக்கு சூரியன், அது வந்து கடகத்துக்கு தனஸ்தானாதிபதி. அப்போ தனம் அப்படின்னாலே நம்மளுக்கு பணம் வரவு இதெல்லாம் நம்மளுக்கு நல்ல ஃபேவரபிளான ஒரு நம்பர் தான்.
ஆஹா, சூப்பர்.
ஆனால் 3 அப்படிங்கிறது குருவுடைய நம்பர். குரு வந்து கடகத்துக்கு வந்து 6 9 குடையவர். 6ங்கிறது ருணரோக சத்ரு, 9ங்கிறது பாக்கியம். ரெண்டுமே இங்கே இருக்கு, மிக்சடாக இருக்குது. அப்போது 6ங்கிறது எப்போவுமே நம்மளுக்கு சில தொந்தரவுகளை கொடுத்தாலும் 9ங்கிறது பாக்கியம் இல்லையா? அப்போது ஓகே, நியூட்ரலாக எடுத்துக்கலாம். சரியா? லைக் சூரியனை வந்து நம்ம எடுத்துக்கலாம், 1ஆம் நம்பரை வந்து சொல்லிக்கலாம். பட் 3ங்கிறது ரொம்ப ஓஹோ அப்படின்லாம் கிடையாது, ஓகே அவ்வளோதான். ஏன்னா குரு பகவானுக்கு அந்த 6ஆம் இடம்ங்கிறது அவருடைய மூல திரிகோண வீடு. ஸோ அந்த வீட்டினுடைய பலன் தான் அவர் வந்து ரொம்ப ஹைலைட்டடாக பண்ணுவார் 6ஆம் இடத்தை. அதனால் கடகத்துக்கு வந்து ரொம்ப குரு பகவான் வந்து ரொம்ப ஃபேவரபிள்லாம் சொல்ல மாட்டேன். சரியா? அதனால் நம்பரை பொறுத்த மட்டும் இதுதான்.
ஓகே,
அதுக்கப்புறம் கடக ராசி லக்ன நேயர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, அவங்க வந்து ஓடுகின்ற நதிநீர் போல தெள்ள தெளிவாக இருப்பார்கள்.
தெளிவா. ஓகே,
அவங்களுக்கு வந்து இலக்கை நோக்கி பயணித்து கொண்டே இருப்பார்கள். நடந்து முடிந்த விஷயத்தை திரும்பி பார்க்க மாட்டார்கள். நடக்க போவதை தான் ஒரு திட்டமிட்டு ஒரு டெடிகேட்டடாக, அதாவது ஒரு ஆத்மார்த்தமாக அவங்க செய்யக்கூடிய அந்த வேலையை ரொம்ப ஒரு டெடிகேட்டடாக அவங்க பண்ணுவாங்க. அந்த இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள் இவர்கள். அதிகமாக இவர்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்த மாட்டார்கள். இமோஷன்ஸ் அப்படிங்கிறத ரொம்ப வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் தாயார் மீது பாசம் கொண்டவர்கள், ரொம்ப அதிக பாசம் கொண்டவர்கள் இவர்கள். ஏன்னா அந்த கடகம்ங்கிறதே தாயார் ஸ்தானம், அது சந்திரனுடைய வீடு. அதனால் இவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து இந்த வருடம் இந்த 3 நாள் இந்த 4 கிரகங்களை எடுத்துக்கொண்டால் சனி பகவான் முதலில், சனி பகவான் தான் எப்போவுமே நம்ம ஃபஸ்ட்டு அவரை பற்றியே சொல்லிடுவோம். அவர் வந்து இந்த கடகத்துக்கு 7 8 குடையவர், அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லுவோம்.
அவர் போய் இப்போ பாக்யஸ்தானத்துல தான் உட்கார்ந்துருக்கார். 9ஆம் இடம்ங்கிற பாக்யஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். ஸோ பாக்கியம் அப்படின்னா ஒரு நல்ல விஷயம் தானே.
கண்டிப்பா.
பாக்கியம்னா அதிர்ஷ்டம், நமக்கு கிடைக்க வேண்டிய நல்ல விஷயங்கள். ஆனால் அவர் 7, 8 குடையவராகி பாக்கியஸ்தானத்துல அமரும் பொழுது அவருக்கு சில சங்கடங்களை கொடுத்த பிறகுதான் நல்லதை பண்ணுவார் அவர்.
ஓகே,
ஏன்னா அந்த இடம் மீனம்ங்கிறது காலச்சக்கரத்திற்கு 12ஆம் இடம். ஸோ சில கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்த பிறகு ஒரு நல்ல விஷயம் இவர்களுக்கு நடக்கும். அதுவும் வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிறது இதெல்லாம் இந்த நேரத்தில் இவங்க பண்ணலாம். ஏன்னா 9, 12 அப்படிங்கிறது வெளிநாடு. அப்போ வெளிநாடு கடல் தாண்டி போய் இவங்க ஏதாவது வேலை கிடைச்சதுன்னா கண்டிப்பாக போகலாம். அதுக்கு ஒரு உகந்த காலம் இது. அவருடைய பார்வை அப்படின்னு எடுக்கும்போது சனி பகவானுடைய 3ஆம் பார்வை இவருடைய 11ஆம் பாவத்தில். 11ஆம் பாவம்ங்கிறது லாபஸ்தானம், நம்மளுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய பாவம் அது. நம்ம மூத்த சகோதரர் சகோதரியோட பாவம் அந்த 11ஆம் பாவம். ஃப்ரெண்ட்ஸு அங்கே தான் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் இது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். மூத்த சகோதரன் சகோதரி இருந்தால் அவங்கள கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏதான அவங்களுக்கு உடல் நலம் பீடிக்கிறது, ஏதோ ஒரு விஷயம் அவங்களுக்கு ஒரு இது நடக்கும். அதுக்குன்னு கெட்டதுன்னு நான் சொல்ல வரல, கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவ்வளோதான்.
கவனமா இருக்கணும்,
சரியா? உடனே இதை பார்த்துட்டு எல்லாரும் பயப்படவே கூடாது. யாரை பார்த்தும் எந்த கிரகத்தை பார்த்தும் யாருமே பயப்பட வேண்டாம். 11ஆம் இடம் லாபஸ்தானம். அப்போ நம்ம ஆசைகள் நிறைவேறணும் அப்படின்னா சனி பகவானுக்கு பிடித்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பிடித்த மாதிரின்னா எப்படி அப்படின்னா, அகெயின் எப்பவும் சொல்ற மாதிரி நேர்மையாக, உண்மையாக, கடினமாக உழைத்து, சுறுசுறுப்பாக, பொய் பித்தலாட்டம் இல்லாமல், சட்டத்துக்கு உடன்பட்டு, இந்த மாதிரிலாம் ஒரு கோட்பாட்டுக்குள் அப்படி இருந்தாங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்.
ஆக்டிவா இருக்கணும், ஹானஸ்டா இருக்கணும்.
அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவருடைய பார்வை 7ஆம் பார்வை போய் 3ஆம் இடம் அப்படிங்கிற இளைய சகோதர ஸ்தானம். அது 3ஆம் இடம்ங்கிறது இளைய சகோதரன் சகோதரி. அதே மாதிரி நம்மளுடைய எண்ணம், எழுத்து, ஆற்றல், தைரிய வீரியம் எல்லாமே அந்த 3ஆம் இடம் தான். ஸோ அந்த இடத்துல வந்து இளைய சகோதரர்கள் அவர்களுக்கு அது காலச்சக்கரத்தின் 6ஆம் இடம் என்பதால் கன்னி, அவங்களுடைய உடல் நலம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்துக்கணும், கவனிக்கணும். அதே மாதிரி நம்மளுடைய எஃபர்ட்ஸ், அதாவது நம்மளோட முயற்சிகள் எல்லாமே அந்த 3ஆம் இடத்துல தான் இருக்குது. ஸோ நம்ம போடுற முயற்சியில் கண்டிப்பாக ஏதான ஒரு சோதனைகள், தடைகள் வரதான் வரும். ஆனால் அதையும் தாண்டி நான் வந்து இதை ஜெயிச்சே தீர்வேன், இதை எப்படியோ பண்ணிடுவேன் அப்படின்னு ஒரு வைராக்கியத்தோடு நம்ம செயல்பட்டால் கண்டிப்பாக சனி பகவான் நல்லது பண்ணிடுவார். அதனால் அது வந்து அதாவது முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார், அந்த மாதிரி நிச்சயம் கண்டிப்பாக.
இகழ்ச்சியுடைய வெற்றி நிச்சயம் தான்.
அதே மாதிரி அவருடைய 10ஆம் பார்வை வந்து 6ஆம் இடம்ங்கிற ருணரோக சத்ருஸ்தானத்தின் மேல் விழருது. அப்போ அந்த இடத்துல வந்து சனி பகவான் ஒரு கண்ட்ரோல் கொடுப்பார். ஏன்னா 6ஆம் இடத்துல கடனும் அங்கே தான் இருக்குது, நோயும் அங்கே தான் இருக்குது. அண்ட் அந்த வீட்டுக்கு அவரே காரகனாக ஆயிடுறாரு. அப்போ நிச்சயமாக அவரோட பார்வை அங்கே படும்போது ஒரு கண்ட்ரோல் அப்படிங்கிறத அவர் வந்து நிச்சயமாக அந்த இடத்துக்கு கொண்டு வருவார். வரும்போது சில அதான் நமக்கு வந்து சிலதெல்லாம் வந்து கஷ்டமாக இருக்கும். ஆரம்பத்தில் வந்து சில விஷயங்களை ஏற்றுக்க முடியாது, வேப்பங்காய் மாதிரி கசக்கும். ஆனால் கசக்கிற விஷயந்தான் உடம்புக்கு நல்லது. அதனால் அந்த மாதிரி ஒரு கசப்பான விஷயங்களையும் தாண்டி ஒரு நல்லது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட கண்டிப்பாக இருக்கலாம் கடகராசி லக்ன நேயர்கள்.
ஓகே.
அடுத்தது குரு பகவானை பற்றி பேசணும்னா, குரு பகவான் வந்து ஜூன் மாதத்துக்கு முன்னாடி அவர் 12ஆம் பாவத்தில் விரயஸ்தானத்தில் தான் இருக்கார். விரயஸ்தானத்தில் உட்காந்து அவர் வந்து விரயஸ்தானத்தில் உட்கார்றதுனால அந்த பாவத்தை கெடுப்பார்னா அது நல்லது தானே, நம்மளுக்கு விரயம் ஆகாமல் அவர் பார்த்துக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா தடுத்துட்டு.
அதனால அது ஒரு விதத்தில் நல்லது. ஆனால் அவர் அடுத்தது இந்த இதுக்கு வந்துடுறாரு, கடகத்துக்குள்ளேயே வந்துடுறாரு அவர். அப்போ ஜென்ம குரு அப்படின்னு சொல்லுவோம். ஜென்ம குரு வனவாசம் அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சும்மா பழமொழிக்காக சொல்கிறது அது மாதிரி. ஆனால் வெளிநாடு போகிறவங்க போகலாம். அதை வந்து வனவாசம்னு நம்ம அந்த காலத்தில் வனவாசம் சொன்னாங்க. இப்போ வெளிநாடு போகிறது ஒரு பெருமை தானே, அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸான விஷயம் தானே. ஸோ அது மாதிரி விஷயங்கள் போகலாம். அவருடைய பார்வை படுறது எங்கே அப்படின்னா 5ஆம் பாவம், 7ஆம் பாவம், 9ஆம் பாவம். ஏன்னா கடகத்தில் குரு உச்சமாகி அங்கே உட்காந்து அவர் வந்து 5ஆம் பாவத்தை பார்க்க போகிறார், புத்திரஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்போ குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். அதே மாதிரி பூர்வ புண்ணியம்னா நம்ம முன்னோர்களுடைய விஷயங்கள் ஏதாவது நமக்கு கிடைக்கலாம். அதே மாதிரி குழந்தைகள் மூலமாக நன்மைகள் கிடைக்கலாம். ஆனால் அது காலச்சக்கரத்திற்கு 8ஆம் இடம் என்பதையும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். சரியா? அப்போ நம்ம ஷேர் மார்க்கெட்லலாம் போய் பணம் போட்டு சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு தாட் வரும் சில பேருக்கு. அதெல்லாம் வந்து நல்ல பாசிட்டிவாக தான் இருக்கும். ஆரம்பத்தில் நல்ல பாசிட்டிவாக நம்ம போட்ட உடனே ஒரு மாதத்துலலாம் ஏதோ பெரிய ப்ராஃபிட் வந்த மாதிரி நம்ம கண்ணுக்கு தெரியும். அதில் மயங்கி நம்ம என்ன பண்ணுவோம், இன்னும் அதை டபுள் ஆக்கணும் அப்படின்னு போடுவோம். அப்போ என்ன ஆகும், எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ட்ராப் ஆகிடும். ஏன்னா குரு பகவான் வந்து நமக்கு வந்து ஆறுக்குடையவராகி அவர் போய் ராசியில் உச்சமடைந்து பார்க்குறாரு. அப்போது இவங்களை சிக்க வச்சு நம்ம வேடிக்கை பார்க்கணும்னு அவர் சில சமயம் பண்ணிடுவார் அந்த மாதிரி. அதனால ஏன்னா அந்த இடம் வந்து விருச்சிகம்ங்கிறது காலச்சக்கரத்திற்கு 8ஆம் இடம். அப்போது நம்ம நிறைய அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு டக்குன்னு எங்கேயாவது போய் லாக் ஆகிடுவோம். அதனால கொஞ்சம் நிதானமாக இருக்கணும், எல்லாத்துலேயுமே ஒரு நிதானம் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி திருமணம் அப்படிங்கிறதும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். ஏன்னா 7ஆம் பாவத்தை அவர் பார்க்குறாரு இல்லையா, அப்போ திருமணத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் பாவமும் சிறப்பு தான்.
ப்ரமோஷன்ஸு உத்தியோகத்தில், உயர்கல்வி படிக்கிறவங்களுக்கு உயர்கல்வி, அதே மாதிரி இந்த ஆன்மீக பயணம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து நடக்கும். ஏன்னா 9ஆம் பாவத்தை அவர் பார்க்க போகிறாரு இல்லையா? அது மாதிரி வெளிநாட்டு பயணங்கள் இதெல்லாமும் நடக்கும்.
ஓகே,
அடுத்ததாக ராகு கேது. இப்போ கேது வந்து இவங்களுடைய இரண்டாம், அதாவது இவங்களுடைய இரண்டாம் பாவம்ங்கிற தனஸ்தானத்தில் உட்கார போகிறாரு கடகத்துக்கு. அப்போ அந்த தனஸ்தானம்னா அங்கே பொருளாதாரம் இல்லையா? அப்போ அதை சுருக்கக்கூடிய தன்மை தான் கேது உடையது. அப்போ பொருளாதார சேதம் ஏதான சேதம்னா நான் சொல்கிறது இப்போ அங்கே சொன்னேன் இல்லைங்களா, ஷேர் மார்க்கெட்டில் போட்டு ஏதாவது லாக் ஆகிடுவாங்க, அந்த மாதிரி ஏதோ ஒரு வேலையை பண்ணி விட்டு இங்கே கேதுவும் ஒரு வேலை பண்ணுவார், இவங்களை சிக்க விட்டு அவரும் ஒரு வேலையை பண்ணுவார். அப்போ இந்த பொருளாதார விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். குடும்பம் அப்படிங்கிற விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இரண்டாம் இடம்ங்கிறது குடும்பஸ்தானம், அதே மாதிரி வாக்குஸ்தானம், அங்கே தான் வந்து பேச்சும் அங்கே தான் இருக்குது. அப்போது பேசுறது வந்து இவங்க ரொம்ப கம்மியாக தான் பேசுவாங்க. ஏன்னா கேது வந்து எல்லாத்தையும் சுருக்கிறவர் தானே. அப்போ ஒரு கம்யூனிகேஷன் வந்து ஒரு பளிச்சுன்னு ஒரு விஷயத்த வந்து சொல்ல மாட்டாங்க, பேச மாட்டாங்க குடும்பத்தாரோட. அதுவே சில பேருக்கு சிக்கலாக இருக்கும். சில பேர் ரொம்ப பேசி ஒரு சிக்கலை ஏற்படுத்துவாங்க, சிலர் பேசாமையே வந்து இது பண்ணுவாங்க.
பிரச்சனை ஆயிடும், ப்ராப்ளம் கிரியேட் பண்ணிடுவாங்க.
அந்த மாதிரியான ஒரு இதுவும் உண்டு இந்த கேது ரெண்டாம் பாவத்தில் உட்காரும்போது. அதே மாதிரி எட்டாம் பாவத்தில் ராகு கேட்கவே வேண்டாம். 8ல் ராகு உட்காரும்போது கண்டிப்பாக ஒரு என்ன சொல்கிறது, 8ங்கிறதே ஒரு ஆபத்தான ஒரு விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். ஸோ ராகுவுடைய வலையிலையும் நம்ம மாட்டிக்க கூடாது. ராகு என்ன பண்ணுவார், 8ல் உட்காந்துக்கிட்டு ஒரு மாய வலையை விரிப்பார். அந்த வலையில போய் நம்ம விழற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடுவார். ஸோ அதனால் அங்கேயும் நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். என்னதான் இருந்தாலும் ராகு வந்து 8ஆம் பாவத்தில் உட்காரும்போது, ராகுனாலே கன்னிங்னு அர்த்தம். ரொம்ப ஒரு என்ன சொல்லுவாங்க, அதை குள்ளநரித்தனம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் கிரகங்களை வந்து இந்த மாதிரிலாம் நம்ம சொல்லக்கூடாது, மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறேன்.
புரியுறதுக்காக.
ஸோ அங்கேயும் இவங்க ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். அட்லீஸ்ட் இந்த 2026 நவம்பர் டிசம்பர் வரைக்கும், அதாவது இந்த பெயர்ச்சி காலம் வரைக்கும். ஏன்னா 2 தனஸ்தானத்தில் கேது, அங்கே 8ஆம் பாவத்தில் ராகு. அவர் மாய வலையை விரிப்பார், இவர் வந்து அதில் சிக்க வச்சுடுவார் நம்மளை கேது. அப்போ அந்த வேடிக்கை பார்ப்பாங்க ரெண்டு பேரும், நீ என்ன பண்ணுற பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலம்தான். பட் இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் மேலாக இறை நம்பிக்கை, சரணாகதி, இதுதான் நம்மளை வந்து என்றைக்குமே காப்பாற்றும். ஸோ கிரகங்கள் என்ன நாள் என்ன செய்யும், கோள் என்ன செய்யுங்கிற மாதிரி, எந்த கோள் எந்த எதுவாக இருந்தால் என்ன, நம்ம புத்திசாலித்தனமாக நம்ம கடமைகளை நேர்த்தியாக நம்ம நியாயமாக தர்மத்தோடு இருந்தோம்னா எந்த கிரகமும் நம்மளை வந்து ஒன்றும் சீண்டாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவ்வளோதான். ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும், அவ்வளோதான் இதனுடைய தாத்பரியம், அவ்வளோதான்.
கடகத்துக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ் மேம்?
பர்சன்டேஜுங்கிறது நான் கொடுக்கறது, நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் கரெக்ஷன் பண்ணுறவங்க, அதனால் 50 to 60க்குள்ளே தான் கொடுப்பேன்.
ஓகே, ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஓகே மேம், ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க வழிபடக்கூடிய தெய்வம்.
தெய்வம் அப்படின்னா இவங்களுக்கு வந்து என்னென்னா, இந்த நதி நீரில் போய் ஸ்நானம் பண்ணுறது, எங்கெல்லாம் புனித நதி இருக்குன்னு, எங்கெல்லாம் இவங்க போகிறாங்களோ, எந்த ஊருக்கு போனாலும் அங்கே ஒரு புனித நீர் இருந்ததுன்னா, நதி இருந்ததுன்னா அங்கே போய் நீராடலாம், அது ரொம்ப விசேஷம். அதே மாதிரி இந்த குளங்கள் இருக்கிற கோவில்லாம் இருக்குல்ல, வைத்தீஸ்வரன் கோவில், இந்த மாதிரி குளங்கள் இருக்கிற கோவிலில் போய் அங்கேயும் நீராட முடியாது, அட்லீஸ்ட் போய் காலை வச்சுட்டு தண்ணியை புரோஷனம் பண்ணிட்டு அங்கே இருக்கிற இறைவனை வழிபடலாம். அண்டு இவங்களுக்கு வந்து அம்பாள் நதிக்கரையில் இருக்கிற அம்மன் அம்பாள் கோவில் ஏதானே இருந்தால் அங்கே போய் இவங்க வழிபடலாம், அது சிறப்பு இவங்களுக்கு. இந்த மாதிரி ஜலம், அதாவது ஈவன் திருச்செந்தூர் முருகன் கூட வழிபடலாம், ஏன்னா அதுவும் சமுத்திரத்துக்கிட்ட இருக்கிற கோவில். ஸோ அங்கேயும் இவங்க போய் வழிபடலாம்.
அதாவது வந்து மாய வலையில சிக்காம பொருளாதாரத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடகராசி நேயர்களுக்கு ரொம்ப அழகான பலன்கள் கொடுத்துருக்கீங்க. Thank you so much.
நன்றிம்மா.